விசுவாசம் என்றால் வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்க அறிந்திருக்கிறீங்க, நான் சிம்பிளா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கேன். ரோமர் 10 காணப்படுகிறது போல விசுவாசம் எப்படி நமக்குள் வருகிறது அல்லது எப்படி துவங்குகிறது, எப்படி உண்டாகிறது என்று சொன்னால் கேள்விப்படுகிற காரியங்களினால், செவி கொடுக்கிற காரியங்களினாலே. எதுல செவி கொடுக்கிறதுனால? வேத வசனங்களை செவி கொடுக்கிறபடினால் ஒரு விசுவாசம் துவங்குகிறதா. அந்த விசுவாசம் தான் விசுவாசம் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் கேள்வியினால் வரும், பை ஹியரிங், கேள்வியினாலே வரும். கேள்வி தேவ வசனத்தினாலே வரும் என்று சொல்லி ரொம்ப சிம்பிளான ஒரு காரியம். எந்த விசுவாசம்? மெய் விசுவாசம் என்பதற்காய் சொல்லப்படுகிற காரியம். ஆனா விசுவாசம் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? இது ஒரு டேர்ம் இல்லையா? எல்லாரும் நம்ம பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை ஃபெய்த் என்று சொன்னார். அப்ப விசுவாசம் என்பது நாம மாத்திரம் பயன்படுத்துறது இல்ல, ஒவ்வொருவரும் பாத்தீங்கன்னா தங்களுடைய தெய்வத்தை குறித்து நாங்கள் அந்த தெய்வத்தை விசுவாசிக்கிறோம், we believe in our God என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். இது ரொம்ப காமனான ஒரு டேர்ம் விசுவாசம் என்று சொல்லி. அப்ப வேதம் அல்லது விசுவாசம் என்கிற வார்த்தை எதை குறிக்கிறது? எபிரேயர் 11:11 வாசிக்கிறோம், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. அப்ப விசுவாசம் என்று சொன்னால் காணப்படாதவைகளுடைய நிச்சயம் என்பது விசுவாசம். எடுத்துக்கோங்க. சரி, ஓகே. அடுத்தது நம்பிக்கை என்கிற ஒரு வார்த்தை இங்கே காணப்படுது. அப்ப விசுவாசமானது நம்பப்படுவதுடைய உறுதி, காணப்படாததனுடைய நிச்சயம் அப்படின்னு சொல்லுகிறதே. அப்படின்னா நம்பிக்கை என்கிற வார்த்தை வருது. அப்ப நம்பிக்கைன்னா என்ன அர்த்தம்? அந்த விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி நம்ம பார்க்க வேண்டும். நம்பிக்கை என்றால் என்ன? What is hope? ரோமர் 8ஆம் அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிறது, அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். சரி, நல்லது. சரியான நம்பிக்கை ஆண்டவர் மேல வைக்கிறபடினால் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அப்ப நம்பிக்கைன்னா என்ன? காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டியது என்ன? ஒன்றை என்னுடைய கண்களிலே காண்பித்து இங்க பார் தேவன் இவர்தான் அப்படின்னு ஒருத்தர் காமிக்கிறபடினால, அல்லது நான் அறியாத ஒன்றை எனக்கு காண்பித்து இதுதான் என்று சொல்லும் பொழுது அதை நான் நம்புகிறதோ அது பாத்தீங்கன்னா நம்பிக்கை அல்ல. நம்பிக்கை என்று சொன்னால் காணப்படாததை. வேதம் எதை நம்பிக்கைன்னு சொல்லுது? காணப்படாததை நம்புகிறதை வேதம் நம்பிக்கை என்று சொல்லுகிறது. சரி, நம்பிக்கை எப்படி உண்டானது? கொலோசியர் 1:22 நம்ம வாசிக்கிறோம், நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையை விட்டு. ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிற அதே காரியம் தான். விசுவாசம்னா என்ன என்று சொன்னால், நீங்க கேள்விப்படுகிற, வேதத்திலிருந்து கேள்விப்படுகிற, அதாவது வசனத்திலிருந்து கேள்விப்படுகிறதுனால உங்களுக்குள்ளே உண்டாகிறதான விசுவாசம் என்று சொல்லுகிறது. நம்பிக்கை குறித்தும் அப்படிதான் வேதம் பேசுகிறது. நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த சத்தியத்தை சத்தியம் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறபடினால் உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை உண்டாகிறது அல்லவா? அந்த நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பீர்களானால் அப்படியாகும். அப்ப இந்த வார்த்தையும் எபிரேயர் 11:1 ஒத்ததான ஒரு வார்த்தையா இருக்கு. என்ன சொல்லுகிறது? நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினாலே உங்களுக்குள்ள உண்டானதான, நீங்க பார்க்கல, நீ காணாத ஒரு காரியத்தை குறித்து சுவிசேஷம் அறிவிக்கிறது. தேவனை குறித்து, காணாத ஒருவரை குறித்து சுவிசேஷம் அறிவிக்கிறது. அப்ப நீங்க ஏற்றுக்கொள்றீங்க, அவர்தான் எனக்காய் வந்தார், அவர்தான் இந்த காரியத்தை செய்தார், அவர்தான் எனக்காக பலியானார் என்று சொல்லி நீங்கள் என்ன பண்றீங்க? நம்புகிறீங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள நீங்கள் கேட்டதான அந்த சுவிசேஷ சத்தியம் உங்களுக்குள்ளே உண்டாக்குறது. ஆனால் போதுமா? இல்ல, அசையாமல், அந்த நம்பிக்கை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பீர்களானால் அப்படியாகும். அப்ப பாருங்க, காணப்படாதது இதை நம்புகிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினுடைய உறுதி பேரு விசுவாசம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இதே தான் கொலோசியர் 1:22 சொல்லி கொடுக்கிறது. அப்ப இந்த உண்டான அந்த நம்பிக்கையில் அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாக இருப்பதற்கு பேர் விசுவாசம். உங்களுக்குள்ளே வேத வசனத்தினாலே சத்தியத்தை அறிந்தபடினாலே உண்டான அந்த நம்பிக்கையில நீங்கள் ஸ்திரமாயும் உறுதியாயும் நிலைத்திருப்பதற்கு பெயர் விசுவாசம். சரி, எபிரேயர் 3:14 எப்படி வாசிக்கிறோம்? நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் Christ வினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். அப்படியே நம்பி கொஞ்ச நாள் இருந்துட்டு சில காரியங்கள் நடக்கலன்னு பின்னிட்டு போகிறதுக்கு பேரு விசுவாசம் அல்ல. நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கை, ரட்சிக்கப்பட்ட பொழுது ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினால்தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்பதாய் வேதம் சொல்லுகிறது, விடுதலையாக்கப்பட்டோம் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அப்ப ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் அதுக்கு பேர் விசுவாசம். Christ வினிடத்துல பங்குள்ளவர்களாயிருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, அந்த நம்பிக்கையே, அதாவது விசுவாசம், இப்படிதான் வந்து நம்பிக்கையும் விசுவாசமும் கனெக்ட் ஆகுது. அப்ப அந்த நம்பிக்கையே, அதாவது அந்த விசுவாசமே இன்று நம்மை தேவனுடைய சமூகத்திற்கு தைரியமாக வருவதற்கும் மறுமையில அவருடைய சமூகத்துக்கு நம்மளை கொண்டு செல்வதற்கும், இன்றைக்கு நாம கர்த்தருடைய சமூகத்துக்கு தைரியமா வரணும்னா இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் தான் நம்மளை தைரியமா அவருடைய சமூகத்துக்கு கொண்டு வருகிறது, தைரியமாய் ஜெபிக்க செய்கிறது, அவர் எனக்கு இதை செய்வார் என்று நம்ப செய்கிறது. அதே தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மறுமையில நாம் அவருடைய சமூகத்துக்கு கொண்டு செல்கிறதும் இன்னைக்கு அவர் மேல நாம் வைத்திருக்கிறதான இந்த நம்பிக்கையும் இந்த விசுவாசமும் என்று வேதம் சொல்லுகிறது.